ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நீங்கள் நான்வெஜ் லவர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அதனுடைய ருசியை பற்றி. இன்றைக்கி வெஜ் லவர்ஸ்க்காகவே இந்த ரெசிபி இறக்கியிருக்கிறேங்க. அருமையான இடியாப்பத்துக்கு இந்த டேஸ்ட்டில் நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த மாதிரி டேஸ்டியான ஒரு பாயா செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரே பாராட்டு மழை தாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான இந்த வெஜ்ஜு பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க மறக்காமல். இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் வருது, கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகுங்க. நல்ல ஒரு டேஸ்டியான இடியாப்பத்தோட இந்த வெஜ்ஜு பாயா வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா இந்த ருசியை கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. வாங்க, இதுக்காக எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாங்க. இதுக்காக ஒரு கால் மூடி தேங்காயை தனியாக பிழிஞ்சு நல்ல ஒரு திக்கான முதல் தலைப்பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதை வீடியோ எடுக்கல. அடுத்தது வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய். பாதாம் பருப்பு வந்து ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்து தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற வச்சு அந்த தோல் மட்டும் நீக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ப பத்து முந்திரி பருப்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வேறு எந்த ஒரு பொருளுமே இல்லைங்க, இது மட்டும் அரைச்சி எடுத்துட்டா போதும். இப்போ கடாயில் ஆயில் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு ரெண்டு, அதுக்கப்புறமா ஏலக்காய் ஒன்று, பிரிஞ்சி இலை, கல்பாசி இதை கண்டிப்பாக போடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. இப்போ காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும்தாங்க. இதில் கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணுவேன் லாஸ்ட்டில். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நல்லா வந்து கீறிக்கோங்க. பச்சை மிளகாவை கீறிட்டு அதில் போட்டு வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம வதக்கக்கூடாதுங்க. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது ஒயிட் பாயா தான் நான் பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே ஆட்டுக்கால் பாயா போட்டு எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குதுங்க. நான் என்னோடய வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த வெஜ்ஜு பாயாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் அந்த கேரட்டெல்லாம் வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணுறேங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க, ஏன்னா கலர் வந்து ரெட்டிஷ் ஆயிரும். இப்போ அப்படியே நான் அரைச்ச தேங்காய், முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே சேர்த்திக்கிறேங்க. ஏலக்காய் வந்து கம்பல்சரி சேர்த்தணும், அதுதான் உங்களுக்கு பாயாவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக ஆட்டி அப்படியே எடுத்து சேர்த்திட்டேன். இது கொஞ்சம் கிளறிட்டு, பாயாங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு கிளாஸ் நான் விடுவேன். ஏன்னா இந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் நம்மளுக்கு நல்லா ருசியை கொடுக்கும். அந்த முந்திரி பருப்பும் அந்த பாதாம் பருப்பும் நல்லா வந்து இது ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டில் தான் நான் வந்து தேங்காய் பால், அதாவது தலைப்பால், அது வெறும் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதை விட போகிறேன். அதுக்கு முன்னாடி பெப்பர் தூள் ஆட் பண்ணுவேங்க காரத்துக்கு. இதுக்கு வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே வேண்டியது இல்லைங்க. இது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் அந்த மிளகாத்தூளோ இல்லை மல்லித்தூளோ எதுவுமே நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ இது நல்லா பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதிக்குது. இந்த டைமில் நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுருக்குறேங்க. இப்போ இதில் மிளகு தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம்.
நான் வந்து பிளாக் பெப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் பெப்பர் இருக்கிறவங்க ஒயிட் பெப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா இந்த அளவு கொதிச்சு வரப்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் தேங்காய் பாலை வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நீங்கள் அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா பால் வந்து அந்த தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த சூட்டில் ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி புதினா தலையை லாஸ்ட்டாக தூவி நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. இடியாப்பம், ஆப்பம், அதுக்கப்புறம் கல் தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பூரி செஞ்சு இந்த பாயாவை வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த பாயா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. நல்ல டேஸ்டியான இந்த பாயாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.